Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவ பணியாளர்களுக்கான காலி இடங்களை விரைவாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய அறிக்கைகள் மூலமாக அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தார் தமிழக அரசுக்கு. ஸோ அந்த சீமானினுடைய கோரிக்கையை ஏற்று தற்பொழுது தமிழகம் முழுக்க மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வந்து நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் அறிவிச்சிருந்தார் சமீபத்தில். ஸோ அப்படி அந்த அறிவிப்பை அவர்கள் வெளியிடும் பொழுது அதில் வழக்கத்திற்கு மாறான ஒரு நடைமுறையை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இந்த முறை தேர்வை நடத்த போவது ஒரு தனியார் நிறுவனம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவ பணியாளர்களுக்கான அந்த காலியிடங்கள் நிரப்புவதற்கு ஒரு தனியார் நிறுவனத்தை நாங்கள் வந்து ஒப்பந்தம் கொடுத்துருக்கிறோம். அவர்கள் வந்து தேர்வை நடத்தி சிறப்பு தேர்வின் மூலமாக நமக்கு மருத்துவர்களையும் மருத்துவ பணியாளர்களையும் நமக்கு வந்து தேர்வு செய்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மா. சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு. ஸோ இந்த விஷயத்தை கேட்ட உடனே மருத்துவ பணியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக தான் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, MRB அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ பணியாளர்களுக்கான அந்த தேர்வு ஆணையம் தான் எப்போவுமே இந்த மாதிரியான தேர்வுகளை நடத்தும். அது அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு. 2012ஆம் ஆண்டு அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த MRB அப்படிங்கிற ஒரு பாடியே கிரியேட் பண்ணப்படுது. கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே ஒரு முதல் மாநிலமாக தமிழ்நாடு மருத்துவ பணியாளர்களை தேர்வு செய்வதற்கென்று ஒரு தனி ஆணையத்தை உருவாக்குறாங்க. ஸோ ஏன் இதை உருவாக்குனாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதற்கு முன்னாடி இதே மாதிரி தனித்தனி அமைப்புகள், வெளியே உள்ள தனியார் அமைப்புகள் தான் இது மாதிரியான தேர்வுகளை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தனியார் இதில் தேர்வுகள் நடத்தும் பொழுது அதிகப்படியான லஞ்சம் வந்து கொடுக்கப்படுது. அதன் மூலமாக தேர்வுகளில் சில முறைகேடுகள் நடைபெறுது. அப்படிங்கிறதுனால தான் இனிமே அரசு பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அரசே வந்து தேர்வு வைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு இந்த MRB அப்படிங்கிற போர்டு வந்து உருவாக்கப்பட்டது ஜெயலலிதா அவர்களால். ஸோ தற்பொழுது கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளை கடந்து பார்க்கும் பொழுது அந்த MRB போர்டுனால இந்த தேர்வை வந்து இதுக்கு மேல நடத்த முடியாது, தனியார்கிட்ட கொடுத்தாதான் இந்த அளவிற்கு ஒரு பெரும் அளவிலான வந்திருக்கக்கூடிய விண்ணப்பங்களை வந்து அவர்கள் ப்ராசஸ் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இதை சீமான் அவர்கள் தெளிவாக ஒரு கேள்வி எழுப்புறாரு. குறிப்பாக 2012ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை 6 ஆண்டுகளில் 4 முறை இந்த MRB வந்து தேர்வுகள் நடத்தியிருக்காங்க. அதாவது தமிழக அரசினுடைய மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையம் இந்த தேர்வு நடத்தியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 13,000 பேருக்கும் மேலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ 13,000க்கும் மேலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னாடி எப்படி நீங்கள் வந்து அவர்களுக்கு இது மாதிரி தகுதி இல்லை அப்படிங்கிறத சொல்கிறீங்க? குறிப்பாக வந்து மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையத்திற்கு இந்த ஒரு பெரிய நம்பரை எப்படி நீங்கள் ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் 2012 குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் 2012 18 வரை 4 முறை தேர்வு நடத்தப்பட்டதில் 13,000 மருத்துவ பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதே இது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி 2001 முதல் 2004 கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் வெறும் 1061 மருத்துவ பணியாளர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த அளவிற்கு குறைவான மருத்துவ பணியாளர்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, ஏன் பெருமளவு மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, வேலைவாய்ப்பு வழங்கலை அப்படிங்கிற கேள்வியும் சீமான் அவர்கள் எழுப்புறாரு. இதில் கூடவே வந்து ஒரு டேட்டா கம்பேரிசனோட அரசாங்கத்திற்கு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த முறை வந்திருக்கக்கூடிய விண்ணப்ப மனு, அந்த தேர்வு எழுதுறதுக்கு விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தோம்னா 24,000 பேர். இப்போ 24,000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இவர்களை வந்து எப்படி நாம் வந்து ப்ராசஸ் பண்ணுறது, இவர்களை வந்து எப்படி நாம் வந்து செக்ரிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு கூட ஒரு பிரச்சனையாக சொல்லி, அதனால் நாங்கள் வந்து டாடா கன்சல்டன்சி சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் கொடுத்துட்டோம். அவர்கள் அவர்களுடைய சிறப்பு தேர்வின் மூலமாக நமக்கு தேர்வை நடத்தி பணியாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் 24,000 பேர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பர், எங்களால் அதை வந்து ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அரசாங்கம் கைவிரிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல சீமான் அவர் ஒரு டேட்டாவோட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கடந்த ஆண்டு நீங்கள் சொன்ன அதே அரசு மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையம் வந்து 25,000 நபர்களுக்கான விண்ணப்பத்தை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட 1060 பேர் எடுத்திருக்காங்க. அது திமுக அரசினுடைய ஆட்சியில் நடந்த விஷயம்தான். அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த உருவாக்கிய அமைப்பு அப்படிங்கிறது கடந்த ஆண்டு வரைக்கும் சிறப்பாக தான் செயல்பட்டு வந்திருக்கு. கடந்த ஆண்டு கூட நீங்கள் 25,000 விண்ணப்பங்களை வந்து ஆய்வு செய்து அதில் வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தேர்வு நடத்தி கிட்டத்தட்ட 1060 பேர் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அப்புறம் எப்படி இந்த ஆண்டு 24,000 பேருக்கே உங்களால் பண்ண முடியலன்னு சொல்லி சொல்றீங்க? அது மட்டும் இல்லாமல் காலி இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 2500க்கும் மேற்பட்ட இடங்கள் மட்டும்தான். இந்த இடத்தை நிரப்புவதற்கு தேர்வு நடத்துவதற்கு ஒரு அரசாங்கத்திற்கே வந்து முடியலை அப்படிங்கிறது எந்த அளவிற்கான ஒரு வேடிக்கையாக இருக்குது அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த தேர்வு அப்படிங்கிறது மருத்துவர்களுக்கு மட்டும் இல்லை, லேப் டெக்னீஷியனாக இருக்கட்டும், இல்லை நர்ஸ் அவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மருத்துவத்துறையில் உள்ள அரசு பணியாற்றக்கூடிய அனைவருக்குமான ஒரு தேர்வு முறைதான் இது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதை தனியாரிடம் ஒப்படைத்தால் குறிப்பிட்டு அந்த விண்ணப்பதாரர்களே அந்த தனியார் நிறுவனத்திற்கு கையூட்டு கொடுத்து லஞ்சம் கொடுத்து அவர்கள் வந்து தங்களை இதில் வந்து எளிமையாக பாஸ் பண்ணி வைத்துக் கொள்ள முடியும். அதனால் இதை வந்து தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது. அரசாங்கத்தில் பணியாற்றுவதற்கு அரசே அந்த தேர்வை நடத்தினால்தான் இதற்கான அங்கீகாரம் சரியாக இருக்கும், இது நேர்மறையாகவும் நடத்தப்படும் அப்படிங்கிறது சீமான் அவர்களினுடைய கோரிக்கை. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த மருத்துவ பணியாளர்களே இதைத்தான் வந்து விரும்புவாங்க. தங்களை தேர்ந்தெடுப்பது ஒரு அரசாக இருக்கணும்னு அவர்கள் நினைப்பாங்க. மாறாக ஒரு தனியார் நிறுவனம் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அதில் சில புதிய விதிமுறைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த மாதிரி தமிழக அரசினுடைய ஒரு அமைப்புக்குள்ளேயே ஒரு கார்ப்பரேட்டை வந்து உள்ள அனுப்புறது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒன்றாக தான் கருதப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ மட்டும் நடக்கிறது இல்லை. திமுகவினுடைய ஆட்சி வந்ததற்கு பின்னாடி இந்த மருத்துவர்களுக்கான காலி இடங்களை நிரப்பணும், மருத்துவ பணியாளர்களுக்கான காலி இடங்களை அரசாங்கத்தில் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக seeman அவர்கள் பல அறிக்கைகளை வந்து விடுத்திருந்தாங்க. அதனால தான் இப்போ சமீபத்தில் seeman அவர்கள் விட்ட அறிக்கையிலேயே அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நான் சொன்னதுக்கு அப்புறமா தேர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அது நல்லது தான், ஆனால் அதை ஏன் தனியார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு கேள்வியாக இருக்குது. மாறாக ஏற்கனவே கடந்த காலங்களையும் seeman அவர்கள் மருத்துவர்களுக்கான போராட்டங்களில் வந்து பங்கெடுக்கிறதா இருக்கட்டும், மருத்துவர்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து போதிய ஊதியம் இல்லை, எங்களுக்கு வந்து போதிய ப்ரமோஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை முன்னிறுத்தி வீதிக்கு வந்து போராடும் பொழுது மருத்துவர்களுக்கு ஆதரவாக seeman அவர்கள் களமிறங்கி குரல் கொடுத்தாரு. அந்த விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாச்சு அப்படிங்கிறது நம்ம கவனிக்கத்தக்கது. ஸோ இப்படியாக தொடர்ச்சியாக seeman அவர்கள் மருத்துவர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை அட்வொகேட் வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இப்படி அனைத்து தரப்பினருக்குமே ஆதரவாக அவர்களுடைய போராட்டத்திற்கு ஒரு குரலாக தான் ஒழிச்சிருக்காரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தமிழக அரசியலை பொறுத்தளவில் பொதுவாகவே அரசு பணியாளர்கள், அரசினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படின்னு சொன்னாலே அவர்கள் அனைவருமே திமுகவிற்கு தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான ஒரு எண்ணம் வந்து அனைவருக்குமே உண்டு. காரணம், திமுகவினுடைய ஆட்சியில் தான் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓய்வூதியம் வழங்குறது மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதை வந்து அதிகப்படியாக உயர்த்தி கொடுத்துருப்பாங்க. இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து கலைஞர் கருணாநிதி அவர் செஞ்சிருப்பார் அப்படிங்கிற அடிப்படையில் அரசு அதிகாரிகளுடைய ஓட்டு வங்கியே மொத்தமாக திமுகவிற்கே வந்து விழும் அப்படின்னு ஒரு பொதுப்படையாக ஒரு சொலவடையே இருக்குது. ஆனால் சமீபத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து டோட்டலாகவே வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து திமுகவினருக்கு எதிராக தற்பொழுது அந்த அரசு அதிகாரிகளே வந்து திரும்பி இருப்பது அப்படிங்கிறது நம்ம சமீபத்தில் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம பல துறைகளை எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம சொன்னது அப்படிங்கிறது அரசு மருத்துவ பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க, அவர்கள் அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறாங்க. இது இந்த மருத்துவத்துறையில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. மாறாக போக்குவரத்துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அந்த அகவிலைப்படியை உயர்த்தி கொடுக்கல அப்படின்னும் அவர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வந்து அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கும் போதிய ஊதிய உயர்வு கொடுக்கப்படலை அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து அவர்களும் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஊதிய உயர்வு அப்படிங்கிறத தாண்டி அந்த ப்ரொமோஷன் சொல்லக்கூடிய அவங்க அடுத்த கட்ட படிநிலைக்கு போகக்கூடிய விஷயங்களும் ரொம்ப நாளாக வந்து ஹோல்ட்லேயே வச்சுருக்காங்க. இல்லை இன்னும் தேர்வை எழுதி அதில் வந்து தேர்ச்சி பெற்றவங்களுக்கு இன்னும் பணி வழங்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இப்போ சமீப காலமாக திமுக திரும்பி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஒரு ஆசிரியர்லாம் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிற விஷயங்கிறது, நான் வந்து திமுக ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம். குறிப்பாக ஸ்டாலின் அவர்களே நேரடி எங்ககிட்ட வந்து வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வந்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு நாங்கள் வந்து பணி நியமனம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கும் வந்து இப்போ பணி நியமனம் வந்து வழங்கப்படலை. மாறாக அவர்கள் வேறு விதத்தில் வந்து அந்த காலியிடங்கள் நிரப்புவதற்கான விஷயங்கள் செய்கிறாங்கன்ற மாதிரி மிக வருத்தத்தோட பதிவு பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இதை சொல்லியே சொல்லும்போது தான் திமுகவுக்கு தான் நாங்கள் வாக்களிச்சது காரணம் இவர்கள் வந்தால் எங்களுக்கு செய்வாங்கன்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் செய்யலை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு கருத்தோடையே அவர்கள் வந்து அந்த தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அரசினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஆசிரியர்கள், போக்குவரத்துடைய ஊழியர்களாக இருக்கட்டும், இப்போ மருத்துவர்களாக இருக்கட்டும், இப்படி இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஒரு அதிருப்தி மனநிலையில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா இருக்குது. இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இந்த கொரோனா சமயத்தில் மருத்துவ பணியாற்றிய மருத்துவர்கள் அனைவருக்குமே பணி நியமனம் செய்யணும். அப்போ டெம்பரரியாக வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு சலுகை மூலமாக அதிக மதிப்பெண்கள் கொடுத்து அவர்கள் வந்து பணியமர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீமை வந்து அந்த டைம்லேயே வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து தற்பொழுது அவர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க. மருத்துவ பணியாளர்களுக்கு அந்த பணியும் கிட்டத்தட்ட கிடைக்காத சூழலில் இருக்குது. காரணம் அதுக்கு சொல்கிற விஷயங்கிறது, அது நார்மலாக வந்து எழுதக்கூடியவங்க வழக்கு போட்டிருக்காங்க, அந்த கேஸ் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க, அதனால் எங்களால் அதை பண்ண முடியலங்கிற மாதிரி வழக்கத்தையும் அவர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அதையுமே வந்து கிடப்பில் தான் அரசாங்கம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்படியாக தொடர்ச்சியாக அரசினுடைய அதிகாரிகள், அரசினுடைய ஊழியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி மனநிலை உருவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கடந்து போக முடியாது. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தேர்தலில் திமுக அரசிற்கு எதிராக மக்கள் எந்த அளவுக்கு கிளர்ச்சியை பற்றி எழுறாங்க. குறிப்பாக அவர்களினுடைய வாக்கு வங்கியாக இருந்த அந்த அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களே வந்து இப்போ அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கும் பொழுது நிச்சயமாக திமுக ஒரு மிகப்பெரிய சவாலை வந்து இது கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.